குருவை அரிசி கஞ்சி செய்யறதுக்குங்க 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருங்குருவை அரிசி எடுத்துங்க. 6-7 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம நல்லா வடிச்சு எடுத்துட்டுங்க. மிக்சியில் ஒன்றா ரெண்டாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும் கஞ்சி குடிக்கிறதுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க இந்த கஞ்சி செய்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் நார்மல் பாத்திரத்துலையும் கூட ஒரு 10 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு 200 ml டம்ளரில் 10 டம்ளர் தண்ணி விட்டு கஞ்சி வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்து எடுத்துக்க போகிறேங்க. இப்போ இது வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேங்க. இதே கப்பில் 8 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கஞ்சி கூட அரை டீஸ்பூன் மிளகு தூளுங்க. நீங்கள் ஒன்றா ரெண்டாக பொடிச்சும் கூட சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா கடைசியாக கூட இறக்கி வச்சுட்டு கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 5-6 பூண்டு பல், பெரிய பல் பூண்டாக இருக்கிறத பொடிச்சு சேர்த்துருக்கேங்க. சின்னதாக இருக்கிறத அப்படியே சேர்த்துருக்கேன். நல்லா ஒன்று சேர கலந்துட்டு குக்கரில் 5-6 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும்.